நாகையில் பெண் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். நாகப்பட்டினம் வெளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரி கணவரை பிரிந்து மகனுடன் 15 ஆண்டுகளாக வசித்து வந்தார். இவர் கடந்த 1ஆம் தேதி இரவு வீட்டின் அருகே உள்ள கடைக்கு சென்ற நிலை போது கடை வாசலிலேயே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து 2 தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த போலீசார் குடும்ப தகராறு காரணமாக கொலை செய்யப்பட்டதை அறிந்தனர். அதையடுத்து கொலை செய்யப்பட்ட ஈஸ்வரியின் தங்கை, கணவர் ராஜா மற்றும் அவரது நண்பர் வினோத் ஆகியோரை போலீசார் சுற்றி வளைத்தனர். போலீசாரை பார்த்ததும் தப்பியோட முயன்ற போது வழுக்கி விழுந்ததில் ராஜாவின் கால் எலும்பு முறிந்தது. இதையடுத்து அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வினோத்தை போலீசார் சிறையில் அடைத்தனர். அவர் பயன்படுத்திய ஆட்டோவையும் பறிமுதல் செய்தனர்.